துலாம் ராசிக்கு இந்த ஆனி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமா நம்ம இப்ப போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாயே வித்மஹே நாகரூபாயே தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். துலாம் ராசி. துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து ரொம்ப அமோகமா இருக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அஞ்சாம் பார்வையா குரு பார்வை இருக்கு. நினைச்ச விஷயங்கள் எல்லாமே கைகூடி வரப்போகுது துலாம் ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி யாராவது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், இல்லை குழந்தைக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னா இந்த மாதம் அதற்குரிய மாதமா அமையல. அதனால நீங்க வந்து ட்ரை பண்ணாம இருங்க. அதாவது புதுசா குழந்தை வேணும்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நினைச்சாலும் இந்த மாதம் பண்ணாம இருக்கிறது நல்லதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரோகஸ்தானத்துல வந்து சனி பகவான் உட்காந்துருக்கிறதுனால உடம்பு ரீதியான பிரச்சனைகள் எதுவா இருந்தாலுமே இந்த மாதம் வந்து அதற்குரிய தீர்வாக அமைய போகுதுன்னு கூட சொல்லலாம். அதாவது இவ்வளவு நாட்களா வந்து நீங்க உடம்பு பிரச்சனைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க, ஆனா அது சரியில்லாம இருந்திருக்கும். பட் இந்த டைம் நீங்க எதுக்கும் போது பாத்தீங்கன்னா அதுக்கான தீர்வு வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா தொழில்ல வந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகுது. அதாவது தொழில்ல பாத்தீங்கன்னா அபரீதமான லாபம், எங்க இருந்துதான் இவ்வளவு லாபம் வந்ததுன்னு தெரியாத அளவுக்கு புதையல் யோகம், ஜாக்பாட் அப்படின்னு சொல்லிட்டே போலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு. அதாவது நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பண வரவு இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. புதிய நண்பர்கள், புதிய உறவினர்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு அறிமுகமாக போறாங்கன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அதாவது நிறைய ரிலேஷன்ஷிப்ல வந்து இவங்க தான் இந்த ரிலேஷன் அப்படின்னு தெரியாம இருந்திருக்கும். பட் அவங்க எல்லாருமே வந்து இப்போ உங்களுக்கு அறிமுகமாக போறாங்க. புதுசா நண்பர்கள் வந்து உங்களுக்கு நல்ல நண்பர்கள்னு சொல்லலாம். அந்த மாதிரி நல்ல நண்பர்கள்லாம் உங்களுக்கு அமைய போறாங்கன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்குள்ள இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே இந்த மாதம் விலக போகுது. உங்களை புரிஞ்சுக்கிட்டு ஓ தப்பு தான், என் மேலதான் தப்புன்னு சொல்லிட்டு எந்த சண்டை சச்சரவா இருந்தாலும் உங்களை தேடி வரப்போறாங்கன்னு கூட சொல்லலாம். சப்போஸ் நிறைய கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்தீங்கன்னா, துலாம் ராசிக்காரர்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய பார்ட்னர், அதாவது உங்களுடைய துணை உங்களை தேடி வரப்போகுது.